முறையே குறிக்கும்படியாக முப்பரிமாண அம்பு வடிவத்தில், அதாவது த்ரீ டைமென்ஷனல் ஏரோ வடிவத்தில் இருக்கலாம் அல்லவா? இப்படி உருவானதுதான் ஐயா அந்த மூன்று மலைகள். அந்த செயற்கை மலைகள் இம்மக்களால் இடப்பட்டதால் பெரும் பிளஸ் இடு பெருமிடு பிரமிடு என்று அழைக்கப்பட்டன. இந்த பிரமிடுகள் திருவாதிரையின் பிரதிபலிப்பு என்று ஏற்கனவே எகிப்தியர்கள் கருதியுள்ளனர் என்பதை இங்கு நான் குறிப்பிட வேண்டும். ஆனால் அது அப்படி இருந்திருக்காது என்ற வாதமும் மேற்கத்தியரால் வைக்கப்பட்டது. ஆனால் இவை சிவனை குறிக்கத்தான் இடப்பட்டன என்பதற்கு மறுக்க முடியாத ஆதாரமாக நான் வைக்கும் சான்று இந்த பிரமிடுகளின் பெயரின் சொல்லாய்வுதான். இவை கிசா பிரமிடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை ஆகாயத்தில் உள்ள ஆதி ஓரையாகிய சிவனை குறித்த ஓரைதான் என்பதற்கு ஆகாயம், காயம், காசம், காசா, கிசா. ஆகாயம் என்ற சொல்லிலிருந்து மருவிய கிசா என்ற சொல்லே சாட்சி. பிரமிடுகளை கட்டியவர்கள் நாடார்கள் என்பதை மேலும் உறுதி செய்யும் சான்று தமிழகத்தில் நாடார்கள் சிவனாகிய சுடலை மாடனை பிரமிடு வடிவத்தில் வழிபடுவதுதான். குமரிக்கண்ட நாடார்கள் சிவனை மனித வடிவில் வணங்கவில்லை. ஆனால் முருகனின் காலத்திற்கு பிறகு நாடார்கள் சுடலை மாடனாகிய சிவனை மனித வடிவிலும் பிரமிடு வடிவிலும் இன்றும் வழிபட்டு கொண்டுள்ளனர். இந்த பிரமிடுகள் முருகனையும் குறிக்கின்றன. எப்படி? கிசா பிரமிடுகளின் மூன்றின் வெளிப்புறமும் முறையே கருப்பு, சிவப்பு, வெள்ளை வண்ண கற்களால் முடிக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த கற்கள் இப்போது இல்லையாதலாலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டு பருவகாலங்களை கடந்து இவை தமது மூல வண்ணத்தை இழந்துவிட்டன என்றும் த பிரமிட் கோட் என்ற பெயரில் எகிப்தியரால் வெளியிடப்பட்ட விடயம் கருத்து சொல்கிறது. இவை காளி, லட்சுமி, சரஸ்வதியை குறிக்கிறது என்பதும் அந்த ஆசீவக தெய்வங்களை உருவாக்கியது இலங்கையின் முருகன் என்பதும் நாடார்கள் இலங்கையிலிருந்து சென்று குடியேறியவர்கள்தான் என்று கூடுதல் சான்று கொடுக்கிறது. சஹாரா, பாலஸ்தீன, சுமேரிய மக்கள் காளியை அல் உஷா என்றும், லட்சுமியை அல் லாத் என்றும், சரஸ்வதியை அல் மனாஸ் என்றும் வழிபட்டனர் என்ற கூடுதல் செய்தியை எண்ணி பார்க்க வேண்டும். உலகின் முதல் ஓரை சிவனை குறித்ததால் தான் சிவனை ஓரையோன் என்று அழைத்தனர்.
அந்த சொல் மருவியே அந்த ஓரை ஆங்கிலத்தில் இன்று ஓரையோன், ஓரியன் என்று அழைக்கப்படுகிறது. ஓரையோன் என்பது சிவனின் பெயர்களில் ஒன்று என்பதால் தான் எகிப்தில் சிவன் ஓரை, ஹோரை, ஹோரா, ஹோரஸ் என்று ஓரையின் பெயரால் அழைக்கப்பட்டார். சிவன் குண்டலினி ஓகம் உருவாக்கினார் என்பதால் தான் ஹோரஸின் தலையில் குண்டலினி ஏழாம் சக்கரத்தை குறித்த ஒளிவட்டம் காணப்படுகிறது. அது குண்டலினி ஓகத்தின் விளைவுதான் என்பதை குறிக்க அதை சுற்றி பாம்பும் காட்டப்பட்டுள்ளது. ஆதிகால எகிப்து அரசர்கள் குண்டலினி எழுப்பியவர்கள் என்பதை குறிக்கவே அவர்களின் தலையில் நாக கிரீடம் வைக்கப்படுகிறது. சிவனை தனது முதன்மை தெய்வமாக வணங்கியதும் சிவனை கௌரவிக்க வானத்து ஆதிரையின் வடிவில் மலைகளை உருவாக்கியதும் நாடார்கள்தான் பிரமிடு கட்டினார்கள் என்று எண்ண அடிப்படை காரணமாக இருப்பினும் மேலும் சான்றுகள் உள்ளன. எகிப்தின் எழுத்துமுறை அந்த சான்றுகளில் மிக முக்கியமான ஒன்று. நாடார்களை காத்து வாழ்வளித்தவர் முருகன் என்றாலும் நாடார்கள் தங்களின் பாரம்பரியத்தை காக்க முருகன் உருவாக்கிய திஃபினாவை பயன்படுத்தாமல் சிவன் உருவாக்கிய சித்திர எழுத்துக்களையே தொடர்ந்து பாவித்தனர். மலை மக்கள் தங்களது பாரம்பரியத்தை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டார்கள். அதனால்தான் முருகனின் ஆயர்குடிகளான பெர்பர் மக்கள் முருகன் உருவாக்கிய திஃபினாவை பயன்படுத்தினாலும் நாடார்கள் தங்களது பூர்வீக எழுத்தான சிவனின் சித்திர எழுத்துக்களையே பயன்படுத்தினர். சிவனின் வரலாற்றை தக்க வைக்க முயற்சிகள் மேற்கொண்ட முருகனும் நாடார்களை சிவனின் எழுத்து முறையையே தொடர்ந்து பயன்படுத்தச் சொல்லியிருக்க வேண்டும். சிவனின் சித்திர எழுத்துக்கள் தான் ஹீரோகிளிப் என்று அழைக்கப்படுகின்றது. ஐயர் பிளஸ் கிழிப்பு, ஐயர் கிழிப்பு, ஹையர் கிளிப், ஹீரோகிளிப். இங்கு ஐயர் என்பது சிவனை குறிக்கிறது. ஐயர் என்றால் மிக உயர்ந்தவர் என்று பெயர். சிவன் தனது காலத்தில் விலங்குகளின் பதப்படுத்தப்பட்ட தோலிலும் எலும்புகளிலும் சித்திர எழுத்துக்களை சில்லால் கிழித்து எழுதி செய்திகளை ஆவணப்படுத்தினார். சில் என்பது உடைந்த கூர்மையான பொருள். சிவன் இப்படி சில்லால் கிழித்து எழுத்துக்களை உருவாக்கிய மரபு வழி செய்தியாலும் அந்த சிவன் தெற்கத்தியவர் என்பதாலும் தென் பிளஸ் சில், தென்சில், டென்சில், ஸ்டென்சில் என்ற சொல் வந்திருக்க வேண்டும். ஆக எகிப்து எழுத்து முறை சிவன் காலத்தில் தோல் தாள்களிலும் எலும்புகளிலும் கிழித்து எழுதப்பட்ட சித்திர எழுத்து முறையின் நீட்சிதான் என்று நிறுவுகிறோம். சிவன் சித்திர எழுத்துக்களால் செய்திகளை ஆவணப்படுத்தினார் என்பதால் தான் யமனாகிய சிவனின் பதிவு காப்பாளர், அதாவது ரெக்கார்ட் கீப்பர் சித்திரகுப்தன் என்று வரலாற்றை தக்க வைத்தார் முருகன். சித்திரகுப்தன் என்ற விடயத்தை தவறாமல் காணுங்கள். சித்திரம் என்ற சொல்லே சித்தராகிய சிவனின் பெயரால் உண்டான சொல்லாகவே இருக்க வேண்டும். சித்தர் பிளஸ் அம், சித்தரம், சித்திரம். சிவசித்தரால் உருவான அழகான எழுத்துமுறை என்பதால் இந்த எழுத்து முறைக்கு சித்திரம் என்ற பெயர் வந்தது.
பெர்பர் மக்களோடு சேர்ந்தே வந்து சஹாரா பகுதியில் குடியேறியவர்களாக இருந்தும் இவர்கள் பெர்பர் மக்களைப் போல தரைக்கோணாகிய முருகனின் திஃபினாவை பயன்படுத்தாமல் மலையரசனாகிய சிவனின் சித்திர எழுத்துக்களை பயன்படுத்தியது இவர்களை மலை மக்களான நாடார்கள் என்றே அடையாளம் காட்டுகிறது. எனவே எகிப்தின் பூர்வீக குடிகள் நாடார்களே, பிரமிடு கட்டியவர்களும் நாடார்களே. பிரமிடு கட்டியவர்கள் நாடார்கள் என்பதற்கு மேலும் ஆதாரங்கள் உள்ளன. நாடார்களில் ஒரு சாரார் சாணார் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் பனையேறிகள். குமரிக்கண்டத்தில் மலைகளில் பனை மரங்கள் அதிகமாக இருந்தன. மலை என்ற சொல் மருவியே பனை என்ற சொல் வந்தது. மலை, பலை, பனை. சாணார் என்ற சொல் பனையேறிகளுக்கு எவ்வாறு வந்தது? பனைமரம் பெரும்பாலும் நேராக வளர்ந்திருக்கும். அதன் உச்சியில் மட்டை பகுதி தென்னையைப் போல் விரிந்திருக்காமல் சிறிதாகவும் குறுகலாகவும் இருக்கும். எனவே தொலைவிலிருந்து பனையை பார்த்தால் அது ஆணுறுப்பு போலவே இருக்கும். எனவே பொதுவாக பனைக்கு ஆண் என்ற பெயரும் ஆதியில் இருந்தது. அதனால் பனையை கொண்டு வாழும் மக்கள் ஆனார் எனப்பட்டனர். பனையேறிகளுக்கு ஆனார் என்று வேறு விதமாகவும் பொருள் சொல்லலாம். ஆக ஆனார் என்ற சொல்லே சாணார் என்று மருவி பனையேறிகளை குறிக்கிறது. அ அல்லது ஆ என்ற ஒலியில் தொடங்கும் சொற்கள் ச அல்லது சா என்ற ஒலியாக மருவும் என்ற மிக மிக முக்கியமான விதியை பல்லாண்டுகளுக்கு முன்பே ஆதாரங்களோடு எனக்கு விளக்கியவர் தமிழறிஞர் அருக்கண்ணனார் என்பதை இங்கு மிகுந்த நன்றியோடு நினைவு கூறுகிறேன். பாலைவன எகிப்தில் குடியேறிய நாடார்களை மலையின் நினைவு வாட்டியதால் மலை போன்ற பிரமிடு கட்டினார்கள்.
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே. ம், பாடுங்க. நாளை நமதே.